Muthukumaran அவர்களுக்கு இந்த உலகம் ஃபுல்லாவே ரசிகர்கள் இருக்கு, கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கு. ஒவ்வொரு பேருமே முத்து அவர்களை அவங்க வீட்டு பிள்ளையா தான் பாக்குறாங்க. உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி முத்துக்குமரன் அவர்களுக்காக 24 மணி நேரம் அந்த டிவியை போட்டுட்டு அந்த வீட்டில் இருப்பவர்களே பல பேர், முக்கியமா கனடா, அமெரிக்கா அப்படியான நாடுகள் எல்லாம் முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய தமிழ் அப்படின்னு அவருடைய குணத்துக்கு, அவருடைய மொழி பற்றுக்கு இப்படி பல பேர் வந்து முத்துவை அவங்க வீட்டு பிள்ளையா பார்த்து அவங்க வீட்டுல இருந்து ஒரு பிள்ளை பிக் பாஸ் ஷோக்கு போயிருந்தா எப்படி அந்த ஒரு தாய், தந்தை, அண்ணன், தம்பி, அக்கா, இவங்க தாத்தா, பாட்டி இவங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்குமோ அப்படித்தான் முத்துவை வந்து இந்த உலகம் கொண்டாடுது. சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த முத்துக்குமரன் ஆர்மி தான், முத்துக்குமரனின் மக்கள் தான் முத்துக்குமரன் ஆர்மி. அந்த ஆர்மி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனா எப்படி இருக்கும்? அப்படியான சம்பவங்கள் தான் நடந்திருக்கு. ரவீந்திரா சார் அவர்கள், வர்ஷினி அவர்கள், சாச்சனா அவர்கள், ஸோ இவங்க எல்லாமே வந்து முத்துக்குமரனோட மக்கள் படை, முத்துக்குமரன் ஆர்மி. சரிங்களா? ஸோ இந்த வாரம் வந்து பணப்பட்டி வைக்கப்படுகின்ற வாரம் மட்டும் இல்லை, இப்ப இதற்கு முதல் வெளியில போன போட்டியாளர்கள் திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்கிற வாரம். சரிங்களா? அதுல வந்து நமக்கு வந்த தகவல்களின் படி வந்து நம்ம ரவீந்தர் சார் அவர்கள் அவர் வந்து உள்ள போயிருக்காரு. அப்புறம் வர்ஷினி வெங்கட் அவங்களும் வந்து உள்ள போயிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, வர்ஷினி வெங்கட் எல்லாம் பிஆர் சௌந்தர்யாவோட அந்த பிஆர் கூட்டத்தை ட்விட்டர்ல, சோசியல் மீடியால கதற விடுறது, ஓட விடுறதெல்லாம் தரமா இருக்கு. ஏன்னா அப்பன் காசுல அந்த காசை வீணாக்கி 17 லட்சத்துக்கிட்ட அந்த பிஆர் டீமுக்கு கொடுத்தது இந்த சௌந்தர்யா. வீட்டுக்குள்ள ஒண்ணுமே வந்து பண்றது இல்லை. இந்த ஷோக்கு வர கூட அந்த சௌந்தர்யாவுக்கு தகுதியே இல்லை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பிஆர் கூட்டத்தை வச்சு ஒரு உழைப்புமே போடாம வீட்டுக்குள்ள இருக்கக்குள்ள வர்ஷினி எல்லாம் சொந்த காலில் தான் அந்த வர்ஷினி வெங்கட்ன்ற பேரு அவங்களோட உழைப்பின் மூலம் வந்தது. தன்னைத்தானே செதுக்கின நபர் தான் வர்ஷினி. அப்ப உழைப்பாளிகளுக்கு இப்படிப்பட்ட சௌந்தர்யா போன்ற நபர்களை பார்த்தா செம காண்டாகும். சரிங்களா? ஒண்ணுமே பண்ணாம இங்க இருக்குதே, ஃபர்ஸ்ட் என்னென்ன சௌந்தர்யா உள்ளுக்குள்ள இந்த ஷோக்கு வந்துச்சுன்னே தெரியல. சரி, சோ அப்படியே இருக்கக்குள்ள வர்ஷினி அவர்கள் வந்து சோசியல் மீடியால இந்த சௌந்தர்யாவோட பிஆர் கூட்டத்தை கதற விட்டு கொண்டு இருந்தாங்க. செருப்ப கலடி அடிக்காத குறை, அவ்வளவுதான். ஸோ ரவீந்தர் சார் அவர்கள், இது அடுத்தது வர்ஷினி வெங்கட், அடுத்தது ரியா, ஆர்னவ், சிவகுமார், தர்ஷா குப்தா, இந்த 6 பேர் வந்து இன்னைக்கு திங்கட்கிழமை வந்து ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காங்க அப்படி என்பது தகவல். சரிங்களா? அதுல ரவீந்தர் சார் அவர்கள் கண்டிப்பா, ரவீந்தர் சார், வர்ஷினி இந்த 2 பேருமே வந்து கண்டிப்பா இந்த பிஆர் அக்கா, பேக்கரி அக்கா சௌந்தர்யா வந்து தெறிக்க தெறிக்க ஓட விடுவாங்க அப்படி என்பதுல எந்த டவுட்டுமே இல்லை. அதைத்தான் மக்கள் விரும்புறாங்க. பார்த்து ரசிக்க மக்கள் விரும்புவது ரவி சார் அவர்களுடைய சம்பவம். வர்ஷினி அவர்கள் எப்படி வெளியில இந்த பிஆர் கூட்டம் சௌந்தர்யா செட் பண்ண அந்த 17 லட்சம் கொடுத்த அந்த பிஆர் கூட்டத்தை எப்படி செருப்படி கொடுத்து ஓட விட்டாங்களோ அது போல அந்த பிஆர் அம்மா சௌந்தர்யாவை உள்ளுக்குள்ள போய் சம்பவம் பண்ணணும், ஓட விடணும் அப்படி என்பதுதான் ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்கள், ஒட்டுமொத்த தமிழ் மக்களோட விருப்பம், வெயிட்டிங். சரிங்களா? ஸோ இது வந்து இன்னைக்கு திங்கட்கிழமை நடக்க இருக்கிற சம்பவம். கண்டிப்பா முத்துக்குமரன் அவர்களுக்கு ரவி சார் அவர்களும் சரி, வர்ஷினி அவர்களும் சரி ஒரு பக்கபலமாக மக்களோட கருத்துக்களை அங்க சொல்லுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா முத்து அவர்களுக்கு அது கண்டிப்பா தேவை. இதுதான் இன்னைக்கு நடக்க இருக்க அப்படியே மக்களே. ஸோ நீங்க எவ்வளவு தூரம் ரவி சாரோட என்ட்ரிக்கு காத்திருக்கீங்க? அப்புறம் முத்துக்குமரனை நேசிப்பவர்கள், முத்துக்குமரனுக்கு நல்லது பண்றவர்கள் உள்ளுக்குள்ள வரணும், நல்ல விடயங்களை சொல்லணும்னு எத்தனை பேர் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. நான் வெறித்தனமா வெயிட் பண்றேன் மக்களே. சரிங்களா? நன்றி.